i'm <tries> السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم. الحمد لله الحمد لله الذي من والشان شديد البصش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان معلم لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم أليس الله بكاف نعبدا وقال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم لني مك مؤمنين الله إن الله يار صلى الله عليه وسلم ورولين باقيون رئيدة أمت பம்பு சுபகான ஹோவத்தாலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய பறந்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் வந்தா கபூல் செய்தார்கள் பர்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமதுல்ல சுந்தா சல்லாசனுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலியின்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் வந்தாத்தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தார்கள் கண்ணியமிக்கே உலக வாழ்வில் தனி மனிதர்களுடைய வாழ்வானாலும் குடும்ப ரீதியான வாழ்வானாலும் சமூக ரீதியான வாழ்க்கையிலும் இன்று மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்திற்கும் சோர்விற்கும் அதனால் மன ரீதியான பல நோய்களுக்கும் ஆட்பட்டிருப்பவர்கள் அதிகம் யாரை கேட்டாலும் சரி பல்வேறு விதமான மன உளைச்சல்கள் ஏதோ ஒரு அழுத்தம் ஏதோ ஒரு நிலை சொல்லும் விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அதை என்ன சொன்னீங்க அப்படிங்கிறாங்க கவனங்கள் வேற எங்கேயோ இருக்கிறது மனதை ஓர்முகப்படுத்துவதற்குண்டான இயலவில்லை எதை பற்றியோ சிந்தனை மனதிலே அப்படிப்பட்ட பல்வேறு விதமான பாரங்களை கொண்டு மனிதர்களிலே பல பேர் இதிலே படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்று விதிவிலக்கில்லை விவரம் தெரிந்தவர்கள் பெரிய அறிவாளிகள் என்று இதிலே விதிவிலக்கில்லை அதே போல பணக்காரர்கள் ஏழைகள் என்றும் இதிலே அளவு வித்தியாசம் இல்லை ஆண்கள் பெண்கள் என்று வித்தியாசம் இல்லை இதே போல இளைஞர்கள் சிறுவர்கள் முதியவர்கள் என்று விதிவிலக்கில்லை யாரை கேட்டாலும் பெரும்பாலானவர்களிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு மன அழுத்தம் மன உளைச்சல் பல்வேறு விதமான மனரீதியான நோய்கள் அப்படி மன அழுத்தம் இருக்கும் பொழுது வரக்கூடிய மன நோய்கள் டென்ஷன் எதை பார்த்தாலும் ஒரு டென்ஷன் ஏற்படக்கூடிய ஒரு நிலை அதனால இப்படிப்பட்ட ஒரு நிலை உலகத்துல ஐந்தில் இரண்டு பேர் பெரும்பாலும் இப்படி இருக்கிறார்களா மொத்த நிலையில அஞ்சல ரெண்டு பேர் ஏதாவது பிரச்சனை என்று குறைவானவர்கள் இருக்குது பரவாயில்ல நல்லா இருக்குது ஆனால் ஒரு ஆனால் இருக்குது பின்னால இப்படி எதை கேட்டாலும் மன அளவிலே மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார் இதுல அவங்க இவங்கன்னு சொல்லி விரிவிலக்கானவர்கள் இல்லை பெரும்பாலும் பெருமையானவர்களே கண்ணியமானவர்களை மாணவர்களை எல்லா மட்டத்தில் உள்ளவர்களும் எல்லா நிலையில் உள்ளவர்களும் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார் நல்ல தரமான உணவு தேவையான அளவிற்குண்டான உடை வசதியான வீடு அழகிய வாகனம் போதிய வருமானம் இது எல்லாம் இருந்தும் நிம்மதியா இருக்கிறார்களா எல்லாம் இருப்பவர்கள் ஒரு காலத்துல சொன்னாங்க ஒரு சார் வயிறு இல்லாட்டா உலகத்திலே கலாட்டான்னா சான் வயிறு இல்லாட்டா உலகத்திலேயாவது கலாட்டா மொத்த பிரச்சனைக்காகவே இந்த ஒரு சான் வயிறுன்னு சொன்னா நல்ல உணவு தேவையான அளவிற்குண்டான வசதிகள் எல்லாம் இருந்தும் கூட தனி மனிதர்கள் குடும்பங்கள் ஏன் பல்வேறு நாடுகளும் நிபதியாக இருக்கிறார்களா ஸ்வீடன் ஒரு நாடு இருக்குது நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் அடிக்கடி பரிமாறி இருக்கிறோம் உலகத்திலேயே உபரி பட்ஜெட் போடக்கூடிய நாடு எல்லா நாட்டிலையும் பட்ஜெட் போடும் பொழுது பற்றாக்குறை பட்ஜெட் போடுவாங்க எவ்வளவு உயர்ந்த நாடா இருந்தாலும் சரி வரவு ஐம்பது செலவு எண்பதுன்னு போடுவாங்க ஆனா அந்த நாடு மாத்திரம்தான் உபரி பட்ஜெட் போடுகிறது வரவு எனக்கு ஐம்பது செலவு முப்பது தான் மீதி இருபதுங்கிறான் அப்படி உபரி பட்ஜெட் போடக்கூடிய நாடு நாட்டில எல்லோருக்கும் இலவசமான கல்வி நாட்டில எல்லோருக்கும் இலவச மருத்துவம் நாட்டிலே வேற இல்லாதவர்களுக்கு உண்டான உதவித்தொகை வேலை கிடைக்கும் வரை படிப்பதற்குண்டான நிலை எல்லாம் அவர்களுக்கு இலவசம் எல்லாம் செய்தும் கூட அந்த ஸ்வீடன் நாட்டிலே ஆய்விலே சொல்கிறார்கள் உலகத்திலே அதிகமான தற்கொலை நடக்கக்கூடிய நாடுகளிலே ஒன்று ஸ்வீடன் ஏன் வசதி இல்லையா வாழ்க்கையிலே நாடு அந்த வசதிகளை செய்து கொடுக்கவில்லையா மக்களுக்குண்டான எல்லாவற்றையும் செய்து கொடுக்கிறார்கள் காரணம் என்னன்னா மன அழுத்தம் மன உளைச்சல் மனதில் நிம்மதி இல்லாத நிலை இதுதான் தனி மனித வாழ்க்கையிலும் சரி குடும்பங்களிலேயும் சரி சமூகத்திலையும் சரி உலக அளவிலே இது முதல் தரமான நாடு உலக அளவிலே பொருளாதாரத்திலே மேம்பட்ட முதல் தரமான நாடு எந்திருந்தாலும் அங்கேயும் அப்படித்தான் இல்லை இது இரண்டாம் மூன்றாம் தரநிலையிலே உள்ள நாடு என்று சொன்னாலும் அங்கேயும் அப்படித்தான் இன்னும் சொல்ல போனால் வசதி இல்லாதவர்களை விட வசதியானவர்களுடைய நிலையில்தான் அதிகமான மன உளைச்சல் மக்களே ஏன் வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம் வாழ்க்கையிலே உடல் நிலையிலே பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்கிறார்களே அப்படிப்பட்ட நிலையில் இருந்தவங்க பலவேறு வாழ்க்கையிலே சாதித்திருக்கிறார்கள் சாதித்திருக்கிறார்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் அகனஹிபின் கை எல்லாக கை சும் வரலாற்றில் அவர்களை பார்க்கிறோம் ரெண்டு காலும் தொடையும் ஒட்டி பிறந்தாங்க பிறக்கும் பொழுது இரண்டு தொடையும் ஒட்டி பிறந்தார்கள் அதிலே அறுவை சிகிச்சை செய்ததற்கு பின்னாலே ஒரு காலிலே பெரிய பள்ளம் பெரிய பள்ளம் நடப்பதிலே சிரமம் அவர்களுக்கு ஒரு கண் மாத்திரம் வேலை செய்யுமா பார்வையிலே கண்ணிலே ஊனம் நடப்பதிலே சிரமம் ஆனால் கண்மணி தனித்த துறாவை பெற்றவர்கள் அல்லாஹு அனகு அவர்களுக்கு உன்னுடைய உரத்தில் எழுந்த தாய் தாயின்று கண்மணி ரசூர்லா செல்லா செல்வர்களால் துவாமை பெற்றவர்கள் வாழ்க்கையிலே உடலில் சில விதமான ஊனங்கள் இருக்கிறது என்ற காரணத்தினாலே சிரமங்கள் இருக்கிறது என்ற காரணத்தினாலே அதிலே அவர்கள் தோற்று போய்விட்டார்களா வாழ்க்கையில் பெற வேண்டிய வெற்றியை பெறாமல் போய்விட்டார்களா இப்படி எத்தனையோ அவருடைய அவைவங்களால் பல்வேறு நிதைகளில் குறைபாடுகள் வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட வாழ்க்கையில் அவர்கள் அதில் அல்லாஹ் அவர்கள் கவர்னருக்கு எழுதுகிறார்கள் அதில் செய்த அகனப் அவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் யார் சாதாரணமானவர்கள் அல்ல சிறந்த அறிவாளி பசரா பசராவில் இருக்கக்கூடிய மக்களின் தலைமைத்தனமானவர்கள் அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தையும் மரியாதையும் செலுத்த வேண்டும் என்று சொன்னார் உமர்லானுக்கு கடிதம் எழுதுகிறார் அருமையானவர்களே வாழ்க்கையிலே பல்வேறு விதமான நிலையிலே நிறைவானவர்களும் கூட பல்வேறு சிரமங்களிலே மன உளைச்சலில் இருக்கும் பொழுது உடல் நிலையிலே பல்வேறு குறைபாடுகள் வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட அவர்கள் அதனால் சோர்ந்து போய் வாழ்க்கையிலே வெற்றியை விட்டுவிட்டார்களா இமாம் ரஹத்துல்லா அவர்கள் கால் முறிந்த ஒரு முடவர்தான் ஆனாலும் கூட மகத்தான வெற்றியை பெற்றவர்கள் மார்கீரியா அவர்கள் எழுதிய நூல்கள் தப்சீலே அவர்கள் கால் உதித்த தடம் என்பது சாதாரணமானது அல்ல அல்லாம இவரு சீரின் ரகமத்துல்லா இணை அவர்கள் உலகத்திலே கனவுக்கு விளக்கம் சொல்வதற்கெல்லாம் தலைவர் அதற்கு சீரின் அல்லாமா இவனு சீரின் ரஹத்துள்ளா அலை அவர்கள் கனவுக்கு விளக்கம் சம்பந்தமான நாலு வால்யூ அற்புதமான நூல் எழுதியிருக்கிறார்கள் உலகத்தில் அதனுடைய இமாமாக கருதப்படுகிறார்கள் ஆனால் அவருடைய வரலாற்றிலே வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது காது கேட்காதவர்களாக இருந்தார் காது கேட்பதில் குறை உள்ளவர்களாக இருந்தார் அதனால் அவர்கள் வாழ்க்கையில் தோற்று போய் விட்டார்களா தன்னம்பிக்கை விட்டார்களா பெற வேண்டிய வெற்றியை பெறாமல் விட்டு விட்டார்களா நம்ம காலத்துல கத்தர்ல ஒரு கால்பந்தாட்ட போட்டி வானிமல் மித்தா இரண்டு கால்கள் இல்லை இரண்டு கால்கள் இல்லை ஆனால் எப்படிப்பட்ட ஒரு சுறுசுறுப்பானவராக மக்கள் மந்தத்திலே அவர் முன்னரையில் இருந்தவர்களாக அந்த நாட்டினால் அந்த கத்தரி போட்டிக்கே முன்னிலையாளராக நிறுத்தப்பட்டவராக அதை தோக்கி வைப்பவராக ஒரு நிலையில் இருந்தாரு வாழ்க்கையில் தோற்று போய்விட்டாரா விட்டாரா உள்ள அவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் என்று சொல்லும் பொழுது நமக்கு என்ன நிலை அதிலே அருமையானவர்களே அதனாலே எந்த நிலையிலும் மனதால் சோர்ந்து பெற வேண்டிய உயர்வுகளை எல்லாம் பெறாமல் ஆகிவிடக்கூடாது பெறாமல் ஆகிவிடக்கூடாது எந்த காரியத்திலும் ஏதாவது ஒரு கஷ்டமா ஒரு மாற்று வழி இருக்கத்தான் செய்யும் மாற்று வழிகளை இல்லாத இடம் அசுபாம் எந்த மாற்று வழி அங்க கிடையாது இப்படின்னா இப்படித்தான் அப்படின்னா அப்படித்தான் ஒன்று இப்படி அல்லது அப்படி மாற்று வழியை இல்லாத இடம் என்பது கியாமத்து தான் ஒருத்த கத்தாத்து விகிமல் அசுபாம் குரான் சொல்கிறேன் உலகத்துல அப்படி இல்லை வியாபாரத்துல தோற்றமா ஆறுதல் சொல்ல ஆள் இருக்கிறார்கள் அங்க அதுவும் கிடையாது ஆறுதல் சொல்ல ஆள் இருப்பார்கள் மாற்று வழியிலே வேறு நிலையிலே உயர்வதற்குண்டான வழி இருக்கும் அதுதான் உலகம் திறமையானவர்கள் இல்லையா அதனால இந்தைய நிலையை பொறுத்தவரையிலே யாரை பார்த்தாலும் ரொம்ப நிம்மதியா இருப்பாங்கன்னு சொல்லி எங்களுடைய ஆசிரியை தந்து எல்லாமே பேசியதற்கு அவர்கள் விளையாட்டாக சொல்வார்கள் ஒரு ஆள் ரொம்ப தோரம் செய்துட்டே இருந்தாராம் யா இமாம் ஹிதர் அலிஸ்லாமை நான் பார்க்கணும்னு ரொம்ப நாள் துவா உதவிட்டே இருந்தேன் எந்த துவா போதினாலும் ஒரே யாரா ஹிதர் அலிஸ்லாமா எனக்கு காட்டி கொடு காட்டி கொடுனாலும் வந்துட்டாங்களாம் என்னங்க ஒரே நம்மள கேட்டு துவா ஒதுக்கிட்டு இருக்கிறேன் என்ன விஷயம் கேட்டா ஒரே நம்மளுக்கு இருக்கிறீங்களா என்ன விஷயம் வாழ்க்கையில கவலையை படக்கூடாது நிம்மதியா இருக்கணும் எந்த கவலையும் வரக்கூடாது எந்த பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாது அதுக்கு துவா செய்யறதுக்கு ஆள் யாருன்னு பார்த்தேன் எனக்கு நீங்க தான் தெரிஞ்சீங்க அதனால உங்களை அடிக்கடி கூப்பிட்டு துவா ஒதுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க சில கேட்டாங்களா யார மாதிரியும் கேட்டாங்களாம் யார மாதிரி அப்படி ஒரு பிரச்சனை இருக்கத்தானே செய்து கொஞ்சம் ஒரு வாரம் கழி சொல்றேன் ஒரு வாரம் கழி சொல்றேன்னா ஒரு வாரம் கழிச்சு வந்தாங்களாம் எல்லாம் பாத்துட்டேன் யாரு அவர மாதிரி ஒரு ஆளு சொன்னாங்களாம் காலா ஒரு ஆளு உதாரணமா அவர மாதிரியும் சொன்னாங்களாம் எதிரெழுத்துலாம் கேட்டாங்களா அவற்ற கேட்டுட்டீங்களா நிம்மதியா இருக்காரான்னு அவர் நிம்மதியா இருக்காரா வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனையும் அவருக்கு இல்லையா கேட்டுக்கிட்டீங்களா இல்ல இல்ல எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அவரு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரா அவர் நிம்மதியா இருக்கிறாரா மனசுல எந்த பிரச்சனையுமே இல்லையா கேட்டுக்கிட்டீங்களான்னு கேட்டாங்களாம் ஆகா இப்படி ஒண்ணு இருக்குது நான் கொஞ்சம் கேட்டு வைக்கிறேன்னு சொன்னாங்களாம் அவற்ற போய் கேட்டாங்களாம் உனக்கு ஆனா கிடைக்கலன்னு கேட்டாரா அவரு உனக்கு ஆணா கிடைக்கல என்னுடைய பிரச்சனை சொன்ன உன்னால தாங்க முடியாதுன்னா பெருமக்களே அதனாலே வாழ்க்கையிலே ஏற்ற தாழ்வுகள் பிரச்சனைகள் சில விதமான கவலைகளை தரக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் இருக்கத்தையும் செய்ய அதுதான் உலகம் அதுதான் உலகம் இல்ல அழகே இருக்கக்கூடாது கடல்ல நான் நீந்தணும் நடக்காது நடக்காது அது பல்வேறு விதமான நிலைகளை கொண்ட இந்த உலகத்தில் நீந்தி ஒரு மனிதன் முன்னேறி வருவதுதான் வாழ்க்கையிலே வெற்றிக்கான ஒரு நிலை யாருக்கு இல்லை பிரச்சனை யாருக்கு வரல சிரமம் எல்லோருக்கும் வரத்தான் செய்தது ரொம்ப அறிவாளி ரொம்ப கெட்டிக்காரர் பல கம்பெனிகளுக்கு இன்டர்வியூ காண்டி போனாராம் அவருடைய எழுத்தை எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரு திறமை எல்லாம் இருந்துச்சு அவருக்கு ஆனா காது கேட்காது வாய் பேச முடியாது திறமை இருந்துச்சு இந்த ரெண்டும் அவருக்கு சிரமமா இருந்துச்சு அதனால யார் எந்த இன்றைக்கு வேணாலும் தெளிவா எழுதிட்டு இருந்தாராம் தெளிவா கேட்ட கேள்விகள்ல பதில் சொல்லிட்டு கடைசியில ஆனால் ஒரு குறை எனக்கு வாய் பேச வராது காது கேட்காதுன்னு எவன் ஜாப்பா வேலைக்கு யாரும் வேலை கேட்கல ஒரு இடத்துல ஒரு கம்பெனில போய் அப்படி எழுதி முடிச்சிட்டு கடைசியா அப்படி எழுதி முடிச்ச உடனே அந்த ஓலர் கூப்பிட விட்டாங்க பாப்பா கூப்பிட விட்டு கேள்விக்கு எல்லாம் அற்புதமான பதில் எழுதிருக்கிறார் இல்லையா அந்த சீட்டை அப்படியே அவர் போட்டார் தூக்கி போட்டார் அவனுக்கு சரியான கோபம் எவ்வளவு தெளிவா எழுதி சொன்னாரா இது இப்படி எழுத கூடாது எல்லத்தையும் எழுது எழுதி முடிச்ச பிறகு கடைசியாக நீ எழுத வேண்டிய வாசகம் என்னவென்று சொன்னால் இங்கே நான் வேலை செய்யும் பொழுது வீண் பேச்சுக்கள் பேச மாட்டேன் வீண் அரட்டைகள் அடிக்க மாட்டேன் வேலையில் கவனமா இருப்பேன் என்ன எனக்கு அடிக்க முடியாது வீண் எனக்கு வராது காரணம் நான் ஒரு வேலை எனக்கு கொடுத்தால் முழு கவனத்தோடு நான் இருப்பேன் வேறு சத்தங்கள் கூட என்னை பாதிக்காது காரணம் என்னை கேட்காது அதனால வேலை கவனத்தோடு செய்வேன் அப்படி எழுது உடனே வேலை உடனே வேலை கிடைச்சு வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியத்தையும் மாற்று தன்மை கொண்டு பார்ப்பதற்கான ஒரு பார்வையும் இந்த உலகத்தில் இருக்கத்தானே செய்கிறது அங்கே எல்லா விதமான வழிகளும் துண்டித்து போகக்கூடிய இடம் அதனால வாழ்க்கையில எந்த நிலையிலும் சோர்ந்து விடக்கூடாது இன்னைக்கு உலகத்துல பார்த்தா அந்த ஒரு சோர்வு தான் சரி அதை நீக்கிறதுக்கு வழி என்ன சிறு அது சொல்லுங்க இல்லை இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குது உலகத்துல அப்படி இருக்கு ஸ்வீடன் அப்படி இருக்குது அதை நீக்கிறதுக்கு உண்டான வழி என்ன பிரச்சனை சாது பண்றதுக்கு உண்டான வழி என்ன வழி வேற ஒண்ணுமே இல்ல ஒரு சேட்டலைட் உருவாக்குறாரு ஒரு விமானம் பறந்துகிட்டு இருக்குது கண்ட்ரோல் ரூமோட தொடர்பு இருக்கும் கண்ட்ரோல் ரூமோட தொடர்பு இல்லைன்னு வைங்க விமானம் அவ்வளவுதான் தானும் ஒழுங்கா செயல்படாது மற்றவர்களையும் வீணா ஆக்கி விடும் அழுவிலே கொண்டு போய் ஆழ்த்தி விடும் அது மாதிரி இன்னைக்கு நமக்குள்ள கண்ட்ரோல் ரூமோடு ரப்போடு உள்ள தொடர்பு கம்மி எல்லா பிரச்சனையும் இருக்குது அல்லாஹோடு உள்ள தொடர்பும் ரப்போடு உள்ள தொடர்பும் நம்முடைய காரியங்களை எல்லாம் அவரிடத்தில் சொல்லி ஊர்ல ஊற சொல்லி ஆடுகிறோம் சொல்ல வேண்டிய வேண்டும் பண்ணி சொல்ல மாட்டேங்கிறோம் அந்த பிரச்சனை சொல்றோம் எப்படி இருக்கிறீங்க இவர் கதை கேட்கறதுக்கு அவருக்கு நேரம் இருக்காது அப்படி ஒப்படைச்சிடுற ஆனால் சொல்ல வேண்டிய இடத்திலே முறையிட வேண்டிய இடத்திலே கதற வேண்டிய இடத்திலே அங்கே நாம் கதறுவதோ அழுவதோ சொல்வதோ முறையிடுவதோ இல்லை அதனால கண்ட்ரோல் ரூமோடு உள்ள அந்த தொடர்பினுடைய பட்ட காரணத்தினாலே கட்டுப்பாட்டு அறையோடு உள்ள தொடர்பு துண்டிச்ச காரணத்தினால்தான் நாமும் தோல்வி அடைந்திருக்கிறோம் மற்றவர்களுக்கும் நம்மால் கஷ்டத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம் அருமையான பெருமக்களை அதனாலே வாழ்க்கையிலே பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகள் உடல் உபாதைகள் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தும் கூட உன்னதமான நிலைகளை பெற்றால் என்று சொன்னார் ரப்பினுடைய தொடர்பை அதிகப்படுத்தினார் நம்முடைய துவாவை கொண்டு துக்கரை கொண்டு இபாதத்தை கொண்டு ரப்போ தொடர்பை நாம் அதிகப்படுத்தும் பொழுது அல்லா குரானிலை கேட்கிறான் அலை சொல்லா பிக்காதேன் அப்தா ஒரு அடியாருக்கு அல்லா போதுமானவர் இல்லையா என்று கேட்கிறான் ஜமாத் உல்மானுடைய குழுவினர்கள் வயநாட்டினுடைய அந்த பேரிடர் நிவாரண நிலைக்காக வேண்டி சென்றிருந்த நேரத்தில் நேர்ந்த அனுபவத்தை ஒரு சகோதரர் போன அந்த சகோதரர்களே ஒரு ஆலிமுகலையில் அழகாக எழுதியிருக்கிறார் அங்க ஒரு ஆளு மூன்றடுக்கு மாடி வீடு அது இடிந்து போய்விட சொல்கிறார் கண் முன்னால் அது கரைந்து போவதை பார்த்து கொண்டிருக்கிறோம் குடும்பத்திலே பலவே அங்கே அந்த இடத்தில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிறார்கள் ஏதோ பொம்மை செல்வதைப் போல் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்னுடைய லாரி என்னுடைய ஜீம் என்னிடத்திலிருந்து வாகனம் என்னுடைய குடும்பத்திலே உள்ள பலவே சென்று சென்று கொண்டிருக்கிறார் ஆனாலும் ஆனாலும் கூட அதுவெல்லாம் கரைந்து சென்றாலும் கூட இவ்வளவு நாளும் இந்த வசதியை வாழ்க்கையை தந்த ரப்பு இனிமேல் தரமாட்டானா என் ரப்பு எனக்கு தரும் இந்த எனக்கு தரும் நின்றவர்கள் எல்லாம் கலங்கி போனார் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நிலைகள் ஏற்பட்டாலும் கூட என் ரப்பு எனக்கு நிச்சயமாக அவன் அருணை தருவான் நம்ம வார்த்தையில் சொல்றில்லை சொல்றில்லை என்ன அழகான வார்த்தை என்ன அழகான வார்த்தை அல்லாஹ் கேட்கிறான் அப்தா அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவர்கள் இல்லையா என்று கேட்கிறான் அதனாலே வாழ்க்கையில மன உளைச்சலை கொண்டு சிரமங்களை கொண்டு மனதிலே பல்வேறு விதமான கவலை கொண்டு கொண்டு மனநோய்களுக்கு ஆளாகுவதை விட நம் ரப்பிடத்தில் முறையிட்டு அவன் சொல்லக்கூடிய ஒரு இருக்கிறகளை அவன் சொல்லக்கூடிய காரியங்களை நாம் வாழ்க்கையில் நிவாதத்தாக இருக்கிறா ஆக்கி கொள்ளும் பொழுது ஒரு பிரச்சனை மனசுல வர வேண்டிய அவசியமே யாரும் கவலைப்படலாம் ஒலா தகினும் ஒலா தகசனும் வாழ்ந்து வல்ல அளவுல சத்தியம் வேதம் நமக்கு தெளிவு பண்ணி சொல்கிறது எந்த கவலையும் படாதீங்க எதிரை நீங்க வாழ்க்கையில தோ போய் போய்விடாதீர்கள் நீங்கள் நீங்கள்தான் வெற்றியாளர்கள் நீங்கள்தான் அப்படிப்பட்ட வெற்றியாளர்களாக நம்மை கவுல் செய்த அருள்வானா எல்லாவிதமான மனக்கவலைகளில் இருந்தும் பாலங்களில் இருந்தும் மன சுமைகளிலிருந்தும் அல்ல நம்மை பாதுகாத்து அருள் புடிவானா நம்மை படைத்த ரப்பு நமக்கு போதுமானவன் என்ற திடமான நம்பிக்கையோடு வாழ்ந்து உலகத்திலும் துன்யாவிலும் தீனிலும் ஆகிரத்திலும் மகத்தான வெற்றி பெற்ற சாலியன்களில் அல்லாரம் எல்லோரையும் கபூல் செய்திருள்வானாக